வணக்கம். கோவை காந்திபுரத்தில் மத்திய சிறைச்சாலை வளாகத்தில் செம்மொழி பூங்கா கோவை மாநகராட்சி சார்பில் அமைக்கப்பட்டு வருகிறது. இதில் மூலிகை தோட்டங்கள், நீரூற்றுகள், மலை குன்றுகள், உணவகங்கள், படிப்பகங்கள், குழந்தைகள் விளையாடும் பகுதிகள் என பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கட்டப்பட்டு வருகிறது. இதன் திறப்பு விழா மற்றும் ஏற்பாடுகள் குறித்து நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் நேற்று பார்வையிட்டார். அப்போது அவருடன் திமுக மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி, மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, கலெக்டர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் அதிகாரிகளும் உடன் சென்றனர். செம்மொழி பூங்கா பணிகள் நடைபெற்று வரும் ஒவ்வொரு பகுதியாக சென்று அமைச்சர் கே என் நேரு அவர்கள் ஆய்வு செய்தார். அப்போது அவரிடம் அதிகாரிகள் ஒவ்வொரு பணிகளாக விளக்கி கூறினார். அவர்களிடம் பணிகளை விரைவாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கும்படி அமைச்சர் கே என் நேரு அவர்கள் உத்தரவிட்டார். அதன் பிறகு அமைச்சர் கே என் நேரு அவர்கள் நிருபர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்போது அவர், செம்மொழி பூங்கா இறுதிக்கட்ட பணிகள் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அனைத்து பணிகளும் குறிப்பிட்ட தேதிக்குள் செய்து முடிக்கப்படும். பூங்காவை வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பதினோரு மணிக்கு தமிழக முதலமைச்சர் Mk Stalin திறந்து வைக்க உள்ளார். மேலும் பூங்காவை திறந்து வைத்ததும் முதலமைச்சர் Mk Stalin அவர்கள் பள்ளி மாணவ மாணவிகள் மத்தியில் கலந்துரையாடுகிறார். இந்த செம்மொழி பூங்கா நாற்பத்தி ஐந்து ஏக்கரில் அமைக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் திறந்து வைத்ததும் பொதுமக்கள் பார்வைக்கு அனுமதி அளிக்கப்படும். இதனிடையே இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது நிருபர் ஒருவர் பாதுகாப்பு அடிப்படையில் செம்மொழி பூங்காவிற்கு பொதுப்பணித்துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை உள்ளிட்ட துறைகளிடமிருந்து தடையில்லா சான்றிதழ் பெற்றுவிட்டீர்களா என கேள்வி எழுப்பினார். அவரின் கேள்விக்கு அமைச்சர் நேரு அவர்கள் அமைதி காத்த நிலையில் செந்தில் பாலாஜி பதிலளிக்க முற்பட்டார். அப்போது செந்தில் பாலாஜி, முதலமைச்சர் வந்து திறக்கிறார், முறைப்படி அனுமதி பெறவில்லை என்றால் முதலமைச்சர் திறக்க மாட்டார் என்று கூறினார். இதற்கிடையில் அனுமதி வாங்கிவிட்டுதான் திறப்போம் என்று அமைச்சர் நேரு பதிலளித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பிற்கு பின் கேள்வி எழுப்பிய நிருபரிடம் செந்தில் பாலாஜி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது அந்த நபர், அடிப்படை அறிவு இல்லாமல் கேள்வி எழுப்ப மாட்டோம், எங்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்ல வேண்டாம் என செந்தில் பாலாஜியிடம் அந்த நிருபர் கூறினார். செந்தில் பாலாஜியிடம் நிருபர் ஒருவர் இப்படி பேசிய வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி உள்ளது. இதனால் செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் கொதித்து போய் உள்ளனர்.